ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? ஆனால் சிம்பிளான டிஷ்ஷு, ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஆமாங்க, நான் பூண்டு கஞ்சி செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு, சின்ன கப்பு பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேட்சாக கருவிடம் சம்பால் செய்ய போகிறேன். தேங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு பட்டை மிளகாய் எடுத்துக்கோங்க, புளி எடுத்துக்கோங்க, இது கருவிடம் எடுத்துக்கோங்க, அதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஒரு வாணலில் அந்த பைத்தம்பருப்பை வறுத்துக்கணும். வறுத்து செஞ்சால் தாங்க அந்த கஞ்சி நல்லாயிருக்கும். அப்போ தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும், மணம் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பூண்டு கஞ்சி செம்மையாக இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. பெரியவங்களுக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும் பூண்டு கஞ்சி. அரிசியில் அந்த பைத்தம்பருப்பை வறுத்து அதில் சேர்த்துக்கிட்டாச்சு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து நான் ரைஸ் குக்கரில் தாங்க இன்றைக்கி வைக்க போகிறேன் கஞ்சி. கொஞ்சமாக வெந்தயம் வந்து நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுனா கஞ்சி அல்டிமேட்டாக இருக்குங்க. எல்லாமே நான் உடம்புக்கு நல்ல ஐட்டம் தான் நான் சேர்க்குறேன். நான் ஹெல்த்தியான டிஷ் தான் நான் சேர்க்குறேன். நான் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, அந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம ரைஸ் குக்கரில் வச்சிட வேண்டியதுதான். ரைஸ் குக்கரில் ஆன் பண்ணி வச்சுருங்க. சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க இந்த கஞ்சி. மூடி வச்சாச்சு. அது ரெடி ஆகட்டும். நம்ம கருவிடம் சம்பால் பார்க்கலாம். கருவிட துவையல் நான் எப்படி செய்ய போகிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக வாணலில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. தேங்காய், கருவிடம், வரமிளகாய், கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அதை கொஞ்சம் வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கருவிட சம்பால். வறுத்து மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கோ. அது கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சியில் கிரைண்ட் பண்ணுவோம். அதுக்கு இடையில சோளம் வச்சுக்கலாங்க. கார்ன் நேற்று வாங்கிட்டு வந்தேன் நான். சரி, அதையும் குக்கரில் பாயில் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சைடு போட்டாச்சு. சோளம் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் சீசன் ஃபுட்டு. இது சோளம், மரவள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்ணும். அந்த துவையல் ரெடி ஆகிடுச்சி. அதை அரைச்சிட்டு இருக்கிறேங்க மிக்சியில். சூப்பராக கிரைண்ட் பண்ணியாச்சு. அந்த கஞ்சிக்கும் அந்த கருவிடை சம்பாலுக்கும் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குங்க. கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பூண்டு தேங்காய் பால்லாம் ஊற்றி கஞ்சி அல்டிமேட்டாக இருக்குங்க. கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்களோட ஃபுட்டு இதுதாங்க, கஞ்சி கறிவிடம் சம்பால். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். சிம்பிளான டிஷ்ஷாக இருந்தாலும் நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல்? நேற்று எங்கள் கசின் சிஸ்டரோட பொண்ணோட வளக்காப்பு ஃபங்க்ஷனுங்க. நேற்று நல்ல விதமாக முடிஞ்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க. இன்ஷா எல்லாருக்கும் அல்லாஹ் இந்த குழந்தை பெறும் பாக்கியத்தை கொடுக்குன்னு. இல்லாதவங்களுக்காக நம்ம துவா செஞ்சுக்குவோம். நல்ல விதமாக இது டெலிவரி ஆகி வரணுன்ட்டு நம்ம எல்லாரும் துவா செய்வோம். அங்கே சீர் எடுத்துகிட்டு வந்ததை நம்ம வீட்டுக்கு கொடுத்து அனுப்புனாங்கங்க. அதுக்குள்ளே பலாரம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.